அப்ப முருகன்ட்ட என்ன கேட்கறது? முருகா, உன்னைய நம்பி இந்த திருப்புகழ் பாடுறேன், உன்னுடைய அருள் எனக்கு வேணும், நீ உத்தரவு கொடுக்காம நான் திருச்செந்தூர் வரமாட்டேன்னு முருகன்ட்ட பேசணும். அப்படி கண்ணீர் சொட்ட சொட்ட திருப்புகழ் பாடினால் முருகப்பெருமான் என்ன பண்ணுவாருன்னா, உங்களுக்கு உண்டான கோவிலினுடைய செய்கைகள், அந்த சில விஷயங்களை எல்லாம் கனவிலே காட்டுவார். உதாரணத்துக்கு சமீபத்தில் ஒரு அம்மா என்கிட்ட கேட்டாங்க, முருகனுக்கு மலை மேலே ஏறி போற மாதிரி இருக்கு சார், அங்க முருகன் இருக்கிறார், வள்ளி தேவையானவர் இருக்கார், பக்கத்துல ஒரு சின்ன குழந்தை குச்சியோடு உட்காந்துக்கிட்டு இருக்கு சார் அப்படின்னா இது என்ன கோவிலா இருக்கும்? பழனியா தான் இருக்கும். எப்படின்னா அங்கதான் ரெண்டு சுவாமி இருக்காரு. பாத்தீங்கன்னா வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர் ஆவினங்குடியில் இருப்பார், மேல சுவாமி பாலதண்டாயுதபாணியா இருப்பார். இப்படி ஒவ்வொரு ஆத்மாவும் பரிபக்குவப்படுவதற்காக முருகன் தன்னுடைய ஏதாவது ஒரு கோவிலை காட்டுவார். அந்த கோவிலுக்கு சென்று வந்தால் என்ன நடக்கும்? பிரச்சனையெல்லாம் தீருமான்னு கேட்டால் நிச்சயமாக தீரும்.